சன் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த serial Lakshmi serial. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சன் தொலைக்காட்சியில் திருமதி செல்வம் அப்படின்ற ஒரு சீரியல் பயங்கர ஹிட் ஆச்சு. இதில் செல்வம் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் சஞ்சீவ் அவர்கள். ஸோ இவர் வந்துட்டு தான் இந்த எல் லக்ஷ்மி சீரியலில் வந்துட்டு மெயின் லீட் பண்ணுறாரு, அதே செல்வம் அப்படின்ற கதாபாத்திரத்தினுடைய பெயராலேயே. ஸோ அதனாலேயே ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. அண்ட் இந்த சீரியலுமே நல்லா போய்கிட்டு தான் இருந்தது. பட் ஆனால் திடீர்னு எல்லோருக்குமே ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த சீரியல்லேருந்து நம்ம சஞ்சீவ் அவர்கள் விலகிட்டாரு. ஸோ அவருக்கு பதிலாக இன்னும் ஒரு ஹீரோ தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. அண்ட் அந்த ஹீரோ வந்து யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆக்டர் ஆரியன் அவர்கள் தான் இனிமேட்டு செல்வம் அப்படின்ற கதாபாத்திரத்தில் வந்து நடிக்க இருக்காங்களாம். ஸோ செல்வம் அப்படின்றது வந்து அவருடைய ராசியான ஒரு கதாபாத்திரம் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. அப்படி இருக்கக்குள்ள நல்லா நடிச்சுக்கிட்டு நல்லா போயிட்டு தானே இருந்தது. Shruti Selvam, so I mean Shruti Sanjeev இவங்களுடைய பேர் நல்லா தானே இருந்துச்சு. அப்புறம் ஏன் திடீர்னு விலகுனாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.